வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தோம் அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து கள்ளிப்பட்டி என்ற அப்படி ஒரு ஏரியாவில் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தோன்னா செவ்வாழை தோட்டம். இது பார்த்தா வெட்டுக்கு வர ஸ்டேஜ். சிலது வந்து வெட்டிட்டாங்க, தெரியுதுங்களா? சிலது ஃபுல்லாக வெட்டியாச்சு. சிலது வந்து இப்போ வெட்டுக்கு வந்துருக்கு, காய் மூடி இருக்காங்க, பார்த்தா தெரியும். அந்த புள்ளி வரக்கூடாதுன்றக்காக காய் மூடிக்கிறாங்க. இப்போ அந்த விவசாயி தான் வந்து இப்போ நமக்கு இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் பண்ணணும். இப்போ ஆல்ரெடி இன்ஜெக்ஷன் பண்ணி சில மாதங்கள் ஆச்சு. இந்த காட்டுக்கு வெட்டாயிருச்சு. கொஞ்சம் சிலது வந்து வெட்டு ஆக வேண்டியிருக்கு, பார்த்தா தெரியும். இப்போ மூடி இருக்காங்க இல்லைங்களா, இதெல்லாம் வந்து இப்போ வெட்டுக்கு வரப்போகுது. இப்போ வெட்ட போகிறாங்க. காய் தேக்கம் பார்த்தா தெரியும், நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். காய் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. கூட்டு இப்போ கூட்டம் அவங்களே சொன்னாங்க, தெரியுதுங்களா? 5 சீப், அதிகபட்சம் 6 சீப் எல்லாமே வந்திருக்கு. இது 5வது சீப்பு பார்த்தா தெரியும், நல்லா ஓரளவுக்கு ஊறி இருக்குது. ஓரளவுக்கு நல்லாவே ஊறி இருக்குது. நல்லபடியாக ரிசல்ட் இருக்குது. டோட்டலாக இது ஒரு 800 to 900 வாழை. ட்ரிப் மூலியமாக தான் இங்கே நமக்கு மருந்து போய்கிட்டு இருக்குது, உரம் போயிட்டுருக்கு, அது போக தண்ணி போயிட்டுருக்கு. ஸோ இந்த காடு வந்து போட்டது பார்த்தாலே தெரியும். காய் ஊக்கம் தெரியுதுங்களா, எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்ட்டு. காய் ஊக்கம் பாருங்கள், சரியான வெயிட்டு. கேரண்டியாக இது எப்படி பார்த்தாலுமே ஒரு சீப்பு 5 கிலோ அப்படின்னாலுமே 5 சீப்பு எவ்வளோ ஆச்சுங்க, 25 கிலோ. 20 கிலோ குறையாமல் கொண்டு வந்துடலாம். 20 கிலோ இருக்கும் கண்டிப்பாக, பார்த்தாலே தெரியுது. காய் பாருங்கள், நல்லா முரட்டுத்தனமாக இருக்குது. 20 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் கேரண்டியாக. ஒரு சீப்பு 5 கிலோனாலும் 5 சீப்பு இருக்குது, மினிமம் 5 சீப்பு இதில் இருக்குது. 6 சீப்பு வரைக்குமே இருக்குது. அப்போ 6 × 5ன்னு போட்டிங்கன்னா கூட 30 கிலோ ஆச்சு. 25 to 30 கிலோவை சாலிடாக எடுக்கலாம். 3 ஊசி மட்டும் கண்டினியூவாக போடணும், நம்ம உரம் பயன்படுத்தணும், அவ்வளோதான்.